நீலகிரி மாவட்டத்தில் வீடுகள் மற்றும் கட்டுமான பணிகள் மேற்கொள்ள அனுமதி வழங்காமல் நீண்ட காலமாக தாமதிக்கப்பட்டு வருவதாகவும், கட்டுமான துறையை நம்பியுள்ள தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதால் கட்டுமான பணிகளை மேற்கொள்ள தளர்வுகள் ஏற்படுத்தி தர வேண்டும் என நீலகிரி கட்டிட பொறியாளர்கள் சங்கம் தமிழக அரசிற்கு வேண்டுகோள் விடுத்துள்ளனர். நீலகிரி மாவட்டம் உதகையில் உள்ள தனியார் ஓட்டலில் நீலகிரி மாவட்ட கட்டிட பொறியாளர்கள் சங்கத்தின் புதிய நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரி என மாநில அளவில் இருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட கட்டிட பொறியாளர்கள் கலந்து கொண்டனர்.
நீலகிரி மாவட்டத்தில் நான் வந்து லேபரேட்டரி தலைவராக இருந்து
Today morning it was red alert. But now we could see that this is a very green
C S I College of Engineering, K T, to address the gathering.
நாம் வந்து நம்முடைய நிலைமைக்கு உயர்த்துவதற்கு முதலில் அவர்களுக்கு உத்வேகம்.
இன்னைக்கு வந்து இந்த நீலகிரி சிவில் இன்ஜினியர் அசோசியேஷனோட செகண்ட் இயர் இன்ஸ்டாலேஷன், நம்ம state level facet state level ஓட நாங்கள் வந்து நைன்டி ஃபோர்த் சாப்டருங்க. அவங்க கூட அசோசியேட் பண்ணி இன்னைக்கு ப்ராப்பராக ஒரு இன்ஸ்டாலேஷன் ப்ரோக்ராமை வந்து நம்ம இன்னைக்கு இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். இந்த மாவட்டத்தோட வாழ்வாதாரத்துக்கு இது ஏற்கனவே பல இன்டர்வியூகளில் நான் சொல்லியிருக்கேன். இப்போ மற்ற மாவட்டங்களில் அப்ரூவல் கிடைக்கிற மாதிரி எங்களுக்கு கிடைக்காம இருக்கு. ஒரு நோட்டிஃபிகேஷன் போட்டு இது வரைக்கும் எங்களுக்கு தகுந்த ஒரு பதில் இல்லை. கேட்டால் கொஞ்சம் ரிலீஸ் பண்ணுறாங்க, அதுவும் இன்னும் எங்களுக்கு கைக்கு கிடைக்கல. ஆஹ் அது வந்து எங்களுக்கு மன ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது. அதே மாதிரி சீஃப் மினிஸ்டர்கிட்டையும் நாங்கள் வந்து பெட்டிஷன் கொடுத்தோம், அது நிராகரிக்கப்பட்டதுன்னு சொல்லி வந்துருச்சு. அதெல்லாம் பார்க்கும்போது நீலகிரி மக்களே வந்து ரொம்ப ஒரு சஃபரிங்கோட இருக்காங்க. இந்த மாவட்டத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க வாழ்வாதாரத்துக்கு அப்படின்ற ஒரு இதை நீங்கள் கொண்டு போய் சேர்க்கணும். நாங்கள் வந்து எல்லா மாவட்டத்தில் இருக்கிற மாதிரி நாங்களும் அதே குவாலிஃபிகேஷன் தான் படிச்சிருக்கோம், அதே மாதிரி தான் எல்லாமே இருப்போம். ஆனால் இங்கே ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்வாதார வா- வாழ்வாதாரத்தை தேடிட்டு இருக்கோம். ஸோ அது வந்து எங்களுக்கு ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது. கிட்டத்தட்ட அந்த பழைய மேனுவலாக கொடுத்த ஃபைல்ஸ் அத்தனையுமே பெண்டிங். இப்போ சிங்கிள் விண்டோ சிஸ்டத்துலேயும் வந்து பல ரூல்ஸை போடுறாங்க. திருப்பி திருப்பி டிபார்ட்மெண்ட்டுக்கு, பல டிபார்ட்மெண்ட்டுகளுக்கு ஆய்வுக்காக அனுப்புகிறாங்க. அது எங்களுக்கு ஒன்றுமே இது பண்ணல. சிங்கிள் விண்டோ சிஸ்டத்துலையும் எதுவும் ஓப்பன் ஆகல. ஆனால் அதை வந்து ராங்காக ப்ரொஜெக்ட் பண்ணி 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 போயிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையான நிலைமைன்றது வந்து.
நில், அவ்வளோதான் சொல்லுவேன்.
சார், இப்போ ஊட்டியில் வந்து.
ஒரு தமிழ்நாடு அமெண்ட்மெண்ட்ல வந்து அறுபது நாளைக்குள்ள அப்ரூவல் கொடுக்கலன்னா it's deemed to be அப்ரூவ்டுன்னு ஒரு அமெண்ட்மெண்ட் இருக்குங்க. ஆனா இது வந்து இங்கே வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. அது என்ன காரணத்துக்கேன்னு தெரியல. ஏன்னா இது இந்த மாவட்டம் அத்தனை மாவட்டத்துலயும் நம்ம தனியாக தள்ளி வச்சிருக்காங்க. ஸோ அது ஒன்று. நம்ம வந்து அந்த இதை அவங்க கிட்ட இருந்து அப்ரூவலை நாங்கள் பெறலைன்னா அதை நம்ம கட்ட ஆரம்பிச்சிடலாம். ஆனால் இந்த மாவட்டத்தில் நம்ம கட்ட ஆரம்பிச்சோம்னா அடுத்த நாள் வந்து சீல் வைக்கிறாங்க. பல பிரச்சனைகள் இருக்குங்க. இதனால நாங்கள் எங்கேயுமே மூவ் பண்ண முடியல. இன்னொன்று, மாவட்டம் ஃபுல்லாக வந்து இம்மிடியட்டாக அப்ரூவல் கொடுக்குற ஒரு ஸ்டேட்டஸ் வந்துருச்சு. ஆனால் எங்கள் மாவட்டத்துக்கு இல்லை. அதான் ஒரு தனி தீவாக தள்ளி வச்சிருக்காங்க, அவ்வளோதான் சொல்லுவேன்.
சார், மாற்றங்கள் ஒன்றே மாறாதது. ரூல்ஸ் இருக்குது, மலைப்பிரதேசங்கள் இப்படி தான் கட்டணும்னு இருக்குது அப்படின்னு நம்முடைய ரூல்ஸ், என்பிசி நேஷனல் பில்டிங் கோடெல்லாம் இருக்குது. ஆனால் இப்போ இருக்க ஒவ்வொரு சட்டம் திட்டங்களும் அந்தந்த கால சூழ்நிலைக்கு ஏற்ப மாறுதலுக்கு உட்பட்டதாக இருக்கணும். இப்போ ஒரு காலத்தில் வந்து நம்ம ஒரு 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 பில்டிங் கட்டும்போது இவ்வளோ ஹைட் தான் கட்டணும், இவ்வளோ வித் தான் கட்டணுன்றது. இப்போ ஹை ரைஸ் பில்டிங் எங்கேயோ போயிடுச்சுங்க, கடலுக்குள்ள எல்லாம் பில்டிங் கட்டுறாங்க. எவ்வளோ விஞ்ஞான முன்னேற்றம் இருக்குங்க. இப்போ வந்து நம்ம இயற்கை வளத்தை அழிக்காமல் எப்படி நம்ம வந்து மக்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றணும், எப்படி இங்கே வந்து இவங்க இங்கே வாழ்கின்ற இந்த பொறியாளருடைய வாழ்வாதாரத்தை எப்படி காப்பாற்றணும் இப்போ அப்படிங்கிறத மனசில் வச்சுட்டு நம்ம புதிய திட்டங்கள் வகுக்கலாம் சார். இப்போ இயற்கை வளம் இருக்குது, இயற்கை வளத்தை அழிக்கக்கூடாதுங்கிறதுல மாறுபட்ட கருத்தே இல்லை.